தைலத்து கொண்டாந்து மேலே போட்டு தைலம் எரியுதுப்பா.
ஐயோ என்ன தழுக்கா அங்கே போய் நின்னுங்கன்னு தைலத்தை தந்த ஒரு கணத்தில் தேய்ச்சிக்கிறியா?
சாவச்சு உன் மூஞ்சி பிடிக்கல.
யாரா பாருங்களா,
என்ன?
தண்டல் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதுல இருந்து தான் அவன் செஸ்ட்டு கிஸ்ட்லாம் ஏறி போய் பேர் வெயிட்டு காட்டுறா, வெயிட்டு காட்டு, உடம்பு காட்டு, பாடி காட்டு, இப்படி காட்டுறா, ஆம்ஸ் காட்ட.
அந்த மாதிரி தண்டால் பண்ண ஆள் ஆள் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். ஆ மாதிரி
கமெண்ட்ல என்னதான்ப்பா என்ன வளர்ப்பு வளர்த்துருக்கீங்க, இது ரொம்ப கேவலம், எங்கள் பசங்களாம் பார்க்குது கெட்டு போவோம், அது எதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
நான் அவங்க மூஞ்செல்லாம் எப்படிப்பா முழிப்பான், எனக்கு வெக்க கேடா வரும்பா.
ஆ ஆ என் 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 புள்ள
மூஞ்சி பிடிக்கல. நான் யாரு?
நீ யாருன்னு தெரியாது, உங்கள் ஒப்பனு தான் தெரியும்.
எப்பா நீ எப்பா நீ வந்து இது நீ சிங்கக்குட்டிப்பா, சிங்க சிங்கம் செல்லம்.
ஆ சிங்கக்குட்டியா நீ? அவரு
நான் யாரு?
சிங்கக்குட்டி
நான் சிங்க குட்டிக்காரி, நான் சாய்க்கிறேன்.
சாய்கிரினா? சரி. ஐயோ இவன் என்னப்பா இவன்
அவன் அப்படிதான்ப்பா பண்ணுவான். டேய் அமைதியாரு, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை.
என்னடா சொல்லிட்டு
டேய் பாவம் அவர் விடு, அவர் விடு.
இதெல்லாம் தொல்லை கொடுத்த இல்லை
ஒருத்த நேரத்துல என்ன தொலை குத்திண்டியே.
அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது தாத்தாவெல்லாம். என்ன பேச்செல்லாம் எங்கேருந்து கற்று கொண்டு வர, எங்கே இருந்தா கற்று கொண்டு வர இதெல்லாம்? வாடா போடான்னு பேசாதடா. அங்கே பாரு வீடியோ வீடியோ போயிட்டு இருக்குடா, வாடா போடான்னு பேசாரா, மரியாதையாக பேசுகிறா, ரெஸ்பெக்ட் பண்ணுறா, ரெஸ்பெக்ட் பண்ணி பாருண்டா.
இல்லை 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 இல்லை
ஏன்டா இது மாதிரி பண்ணுற? இங்கே உக்காரா உக்காரா. அப்பா நான் சின்ன வயசுல அந்த மாதிரி பண்ணாப்பா, சின்ன வயசுல அந்த மாதிரி.
இல்லையாப்பா. இதுக்காடா நீ உட்கார வச்ச நான் ஏய் டேய் தலை திருந்து சுருக்கு இல்லையே, பண்ணலையாப்பா, எதுவுமே இல்லையேப்பா.
டேய் அவர் அப்பா நான் சின்ன வயசுல இந்த மாதிரி தொல்லை பண்ணா
அவன் வயசுக்கெல்லாம் ஒன்று
என்னப்பா இது மாதிரி குட்டி சாத்தான் வந்து பிறந்து இந்த மாதிரி பண்ணி கிடக்குதப்பா.
எப்படி அடக்குவா அடக்குவா அவனை கழுத்து சுருக்கு பிடிச்சிச்சு.
குட்டி சாத்தானே பயந்து போவோம்டா.
ம் என்னப்பா என்னத்தை வச்சு விட்டு
என்ன அர்த்தி இல்லை பாப்பா, அதாவது இவனை என்ன பண்ணலாம், ஹாஸ்டல் சேர்த்துடலாமா?
சேர்த்துப்பா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப.
ம் எந்த அளவுக்கு லோல் படுந்தா ஒரு பேரனை போய் ரொம்ப சந்தோஷன்றாருன்னா அவர் என்ன பாடுபட்டிருப்பாரு.
ஆமாம் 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 ஹாஸ்டலில் சேர்த்துருப்பா.
ஹாஸ்டல் சொர்க்கமா? நைட் டைம்ல என்னடா இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம் டேய்.
பாருப்பா என்னப்பா பண்ணலாம் அவனை, என்னப்பா பண்ணலாம் அவனை? இதுக்கடா அங்கேருந்து திரும்பி வந்த போகிற நேரத்துக்கு போனால் ஏன்டா இவ்வளோ சொல்ல?
சரி விடு அப்பா. பா எங்கள் அப்பா மனசு தாங்கல படுறா.
என்னப்பா?
அவர் எதிரில் என்ன நடிக்கிறான், தனியாக நீ என்ன அடிக்கிறான், ஆனால் அந்த மாதிரி அடி வாங்கின்னு கிடக்குறான். அவர் எதிரில் போய் அடிக்கிறியா, அவர் மனசு எப்படி இருக்கும்?
ஐயே
சும்மா இருக்க மாட்டான்பா.
ஐயே
கம்முன்னு இருடா டேய், கொஞ்ச நேரம் தயவு செஞ்சு சொல்கிறேன், கம்முன்னு உக்காந்துடுறா.
ஹாஸ்டல் சொல்லுமா?
ஹாஸ்டல்லாம் சேர்க்க மாட்டா, சும்மா நான் சொல்கிறேன். எப்படி டேய் அந்த மாதிரி ஹாஸ்டல் சேர்ப்பான்? என்னடா விளையாட்டு விஷயமாடா இது? நீ எப்படி நான் ஹாஸ்டலில் சேர்ப்பான்? அப்புறம் இந்த Thaaimanne Santhosh எதுக்குடா அந்த பூமியில நான் வாழ்வான்? ஏண்டா சும்மாடா டேய், சும்மாடா. எஃப்யூ எந்தன பண்ண ஃபன்னு
ஏந்திருப்பா, நான் படுக்க போகிறேன், படுக்க போகிறேன், ஏந்திருப்பா.
அப்பா. அப்பா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் ஆகுது. இன்னொரு இன்னும்
ஐயோ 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 கம்முன்னு இருப்பா, சொன்ன கேளுப்பா, நல்லதே பண்ணு பிள்ளைங்க.
என்னடா இதெல்லாம், என்னடா இதெல்லாம், என்னடா?
அடிச்சிடலாமா? அதை அடிச்சிடலாமா? இருக்கிற வெறுப்புக்கு நல்ல பையனாக.
நீ அச்சா அவரும் அச்சாரு, முடிஞ்சு போச்சு. இதோட விடு, கதையை விடு, கதையை விடு. உப்பு மூட்டை ஏறு, உப்பு மூட்டை ஏறு, எல்லாம் சரியாயிடும். உப்பு மூட்டை ஏறு, உப்பு மூட்டை ஏறுறா, உப்பு மூட்டை ஏறுறா. போன ஜென்மத்தில் அரக்கனா இருந்திருப்பா அப்பா நீ. காலையிலேருந்து தண்ணி பச்சை தண்ணி குடிக்காதடா, சுட தண்ணி குடுறான்னு சொல்லி சொல்கிற பேச்சு கேட்க மாட்ற.
ம்
இப்போ வந்து ஃபுல்லாக காஃப் போயிட்டுருக்கு.
மணியாவது போப்பா, உழைக்கிட்ட போய்
சிரிக்கிறான் பாருப்பா, பாருப்பா சிரிச்சு கிடக்கிறத. அவரை எதனா பண்ணனா அவர் விட மாட்டாரு.
இல்லையே சந்தோஷ் எப்பா கழுத்து துளு பிடிச்சிச்சுப்பா இந்த பக்கம் எனக்கு.
அவர் டச்சு விட்டுச்சின்னு நினச்சின்னு இருக்காத சொல்லிட்டேன்.
ஆ
பின்னாடி தலைவர் ஃபோட்டோ இருக்குது, தலைவர் ஃபோட்டோ மேலாம் கம்முன்னு உட்காந்து சொல்லிட்டேன். என்ன பாயிடுச்சு? கழுத்து சுள்ளு பூச்சிச்சாண்ணா பா,
ஆமாம்.
த கழுத்து பூச்சி ஏற்றி விட்டான், சுள்ளு பூச்சிச்சா? நைட் டைமில் நம்ம ரெண்டு பேரும் ஏதோ பாவம் பண்ணிட்டுக்கிறோம்ப்பா, அதனால தான் உனக்கு இப்படியாப்பட்ட ஒரு கேவலமான புள்ள நான் பிறந்துக்கிறேன், எனக்கு என்னை விட ஒரு கேவலமான புள்ள பிறந்துக்கிறான்.
நீ ஏன்டா கேவலமான புள்ள பிறந்துக்கிற? நீ நல்ல புள்ள தான்டா, நல்லா இப்போ அருமையாக பிறந்தப்பா நீ.
அப்போ நான் கேவலமானவன் தான்ப்பா உங்களுக்கு. என்னப்பா சொல்றீங்க?
குத்து குத்துற செவுரு திரும்பி சேர்த்து போய் ஏற்றுக்குவேன்.
ஒரு பேர புள்ள மேல எவ்வளவு வெறி வருது பாருப்பா உனக்கு. குத்துற குத்து செவுரு திரும்பிக்குமா? அப்போ செவில்பா.
அது என்ன கோச்சிக்காது, வேற ரெண்டு பேரும் இல்லை, அது இல்லை.
ஷாவச்சு மூஞ்சி குத்திடுவேன்.
யாரா பாருங்களா, என்னடா கேட்கறத?
என்ன
அப்பா சூப்பரா படிப்பான்பாமா, எழுதி வச்சுக்க, சூப்பரா படிப்பான் அப்படி நினச்சினுக்கிற.
ஆ நீ படித்து கீசரி.
பாட்டே கலப்பான் பாருப்பா. சின்ன வயசுல அவனுக்கு தெரியாம என்னென்னோ பேசிட்டு இருக்கான்.
ஆ
தூக்கி போட்டுருவேன்.
அவரை எதுவும் பண்ணாரா டேய். அது மாதிரி கிட்ட போகும்போது அவர் டேய் அவர் கிட்ட போகும்போது அவர் மூஞ்சி ஒரு மாதிரி மரண பயம் வருத்துறா, கம்முன்னு இருறா, வாயில கீழே அவரை குத்திர போடுறா, கம்முன்னு இருக்கிறான்டா, அவன் காலில் விழுந்து கும்பிட்றேன்டா.
சாப்பிட்டமா போய் படுக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், அதுதான் நல்ல பிள்ளை.
சை
பொறுக்கி மாதிரி சுற்றிக்கின்னு ஓடிக்கின்னு ஓடின்னு தொல்லை கொடுக்குறது
பா, ஒரு அளவு தான்ப்பா. குழந்தை போய் பொறி கிரிக்கினா எப்படி?
என்னத்த ஒரு அளவு தான்.
அத்தால பார்க்குற அடிச்சு கை காலை ஓடிச்சு போட்டு விட்டுருவேன்.
ஐயா போ, ஏன்
கை காலை வச்சு புட்டு இந்த கையை புட்டு மூஞ்சிக்கு எடுத்து உள்ளு அடிச்சு சா வச்சிடுவேன்.
நீ என்ன நீ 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 சாவடிச்சிட்டா நான் சும்மா இருப்பேனா?
கம்முனுறா டேய், கம்முனுறா டேய், கம்முனுறா.
ஒரு வயசான மனுஷன் காலில்
தண்டால் எடுக்க ஆரம்பிச்சிட்டான் அவன். அதுல இருந்தா அது மாதிரி பண்ணுகிறான்.
காலில் இருந்து தொல்லை கொடுக்கணும்.
தண்டால் எடுக்க ஆரம்பிச்சிட்டான்பா, தண்டால் எடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
அதுல இருந்தா அவன் செஸ்ட் கிஸ்ட்லாம் ஏறி போய் பேர் வெயிட்டு காட்டுறா, வெயிட்டு காட்டு, உடம்பு காட்டு, பாடி காட்டு, இப்படி காட்டுறா, ஆம்ஸ் காட்டு, ஆம்ஸ் வந்துருக்குதுப்பா.
அந்த மாதிரி தண்டால் பண்ண ஆள் ஆள எவ்வளோ பேரை பார்த்துக்கிறேன். ஆ
என்னடா அவன் உங்களை தைரியமா வந்து சண்டை போடுறான்னு பாத்துக்கிறான். ஆம்ஸ் வந்துட்டுக்குது அவனுக்கு.
இந்த ஆம்செல்லாம் நாங்கள் எவ்வளோ பேர் பா பா
தேவையில்ல ஒருத்த ஒருத்த அடிச்சு மூஞ்சிக்கு பேத்து ஒருத்த இந்த கண்ணா இந்த கண்ணா இந்த கண்ணா இந்த கண்ணு ஒருத்த அடிச்சு மூஞ்சிக்கெல்லாம் காதை அடிச்சிடுவேன்.
என் தலைவன் வெற்றிமாறன் சார் பார்த்தாருன்னா அல்வா மாதிரி தூக்கிட்டு வர்றான் உன்னை. எத்தனை ஓடா, என்ன தாண்டா குடும்பமா இல்லை எப்படி என்ன தாண்டா இது, என்ன தாண்டா கேவலமா பேசுவாங்க. எங்கே எங்கே போய் கத்துனோம் எப்பா, எங்கே போய் கத்துன்னு வந்துட்டுக்கிறான்ப்பா.
பொறுக்கி பையன் பாவா,
இந்த பையன் எப்படி வளர்த்துக்குது பேரு, இது என்ன குடும்பமான்னு பாக்குறவங்க கமெண்ட்ல என்ன கழுவி கழுவி ஊற்ற மாட்டாங்க.
பொறுக்கி பையன் பாவா.
நான் என்னை என்ன மாதிரி வளர்ப்பு நீங்க வளர்த்தீங்க? என் வாயிலேருந்து ஒரு கெட்ட வார்த்தை வரும்,
ஆ
பொடி பையனா பொடி பையனா நான் யாரு நானு நான் யாரு?
பேட் பேட் வேர்ட்ஸ் எதுனா ஒரு வேர்ட்ஸ் வந்திருக்குமாப்பா என் வாயிலேருந்து?
என் மூஞ்சி பாரு.
ஆ
நான் யாரு?
என்ன
யாரு?
நீ பொறுக்கி பையன்னு சொல்கிறேன்.
நான் யாரு?
பொறி
நீ நல்ல பிள்ளையா இருந்தால் சண்டை போடுவியா, அடிப்பியா, திட்டுவியா?
நான் யாரு?
நீ யாருன்னு உங்கள் ஒப்பனு தான் தெரியும்.
எப்பா நீ, எப்பா நீ வந்து இது நீ சிங்கக்குட்டிப்பா, சிங்க சிங்கம் செல்லம்.
ஆ சிங்கக்குட்டியா நீ? அவரு
நான் யாரு?
சிங்கக்குட்டி
நான் சிங்க குட்டிக்காரி, நான் சாய்கிறேன்னு ஒருத்த அடிச்சு சாவச்சிடுவேன்னா நான் கேட்கிறேன்.
சாய்கிறனா? சரி.
ஒருத்த மூஞ்சி பிடிச்சிடுவேன்.
எங்க பாடுங்கிற
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எங்க அடுக்கிறதா மணி என்ன அரித்திக்கு பன்னெண்டே முக்காக்கு.
இந்த நியாயம். என் மணி பொறுக்கி பையன், பொறுக்கி பையன் அவன்.
அப்பா இன்னொரு டைம் சொல்லாதீங்கப்பா. பொறுக்கி பையன்றது பொறுக்கி என்ன குறிக்குது, பொறுக்கின்றது என்ன குறிக்குதுப்பா?
ஆ
ஒரே குத்து வாயில குத்திடுவான், வாயில குத்திடுவான், வாயில குத்திடுவான், வாயில குத்திடுவான்.
இல்லைன்னு
அப்பன்னு பார்க்க மாட்டான், வாயில குத்திடுவான்.
அடிச்சு சாவச்சிடுவேன்.
இங்க வர்றா தம்பி, தம்பி, டேய் டேய் தம்பி, டேய் டேய் இங்க வர்றா.
சரி, நீ சாவச்சு தான் போ, போடா போடா.
நான் போய் பொடி பையன் நான் பொடி பையன்.
சரி விட்றா, அவர் தெரியாம சொல்லிட்டாரு தம்பி, அவர் தெரியாம சொல்லிட்டாரா விட்றான்ட்டா.
சரி, நான் பொறுக்கி தான் போ. நான் பொறுக்கி என் வாயில் கெட்ட வார்த்தை வருதா?
கிரண் அவர் தெரியாம சொல், கிரண கிரண் அவர் தெரியாம சொல்லிட்டாரு விட்றா.
என் வாயில் கெட்ட வார்த்தை வருதா?
அசிங்க அசிங்கமா பேசாரா கிரண், டேய் தயவு செஞ்சு
மிஸ் மிஸ் இது மாதிரி இந்த பையன் ராத்திரியில்.
நீ நீ போய் மிஸ் மிஸ் என்னை வந்து ராய்த்திரி வந்து எங்க நான் இது பண்ணிங்கிறா மிஸ்ன்னு சொல்ல போறா.
ஆமாம் ஆமாம்.
ஷார்ட்ட பேர் மௌத்தப்பா.
நான் மிஷிக்கிட்ட சொல்லிட்டியா? மிஷிக்கிட்ட சொன்னா
தம்பி தம்பி பேச்சு பேச்சோட இருக்கணும், மேலே கை வைக்காத, மேலே கை. அப்பா அவன் விடுப்பா, நீ தூங்குப்பா.
ஆ நான் தூங்குறது இடம் விட்டு நீ போகிறதுக்கு போடா, நீ மணி ஆகுது. அப்புறம் நீ வேறு இங்கே லேட் பண்ணிட்டு விட்டு ஓட்டு போடணும்.
சரி நான் கிளம்புறேன்ப்பா. அப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு பஸ் வந்து நைட்டு தான் வரும், ஒன்றும் பிரச்சனை.
ம்.
இங்கே பாருங்க, நான் சொல்கிறதுக்கு இப்போ நம்ம சமத்துவம்பா, நம்ம நம்ம ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நம்மளுக்கு. சும்மா நான் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கேன்ப்பா, அவ்வளோதான். படுங்க, படுத்துன்னு ஜாலியாக என்ஜாய் பண்ண.
எங்கே படுக்கிற இடத்துல நீ உக்காந்தீர?
ஆனால் இதுக்கப்புறம் நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பப்பா.
ஆமாம், சந்தோஷமாக இருக்கிறேன். எ பொறுக்கி ஒன்றா நம்பர் பொறுக்கி அந்த பையன் மாதிரி வாழ்.
கமெண்ட்ல என்னதான்ப்பா என்ன வளர்ப்பு வளர்த்துருக்கீங்க, இது ரொம்ப கேவலம், எங்கள் பசங்களாம் பார்க்குறது கெட்டு போவோம், அது எதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
நான் மூஞ்செல்லாம் எப்படிப்பா முழிப்பான், எனக்கு வெக்க கேடாக வரும்பா.
ஆ ஆ என் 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 புள்ள புத்தி தெரிகிற வரைக்கும் எப்படி வளர்த்துக்கிறேன் ஆளை பேசி என் புள்ள.
நான் எதனா ஒரு வார்த்தை அசிங்கமாக பேசிக்கிறேன்ப்பா இது வரைக்கும்.
ஆ தயிர் தயிர் பொறுக்கி பையன் பாவா.
கோவப்படாதம்மா பேசுவேன் எதனா ஒன்று ரெண்டு வார்த்தை. இது சின்ன வயசுலேயே மாதிரி பண்ணுங்கிறான்ப்பா. குழந்தைய விடுப்பா, பொறிக்கு பொறிக்குன்னு சொல்லு கிடக்குறப்பா.
ஐ
அது சும்மாப்பா, சும்மா ஃபன்னாக தாத்தான்ற இதுல பண்ணா அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
தைல தைலத்து கொண்டாந்து மேலே போட்டு தைலம் எரியுதுப்பா.
ஐயோயோ, என்ன தழுக்கா அங்கே போய் நின்னுங்கன்னு தைலத்தை தந்த ஒரு கணத்தில் தேய்ச்சிக்கிறியா?
உன்னை அடிச்சது மனசு ஆறலப்பா. எப்பா ஒரு பிள்ளை நான் அடி அடிக்காமல் வளர்த்து.
என்னாச்சுதா?
ஆமாம், அவன் முன்ன அடிச்சது எனக்கு மனசே தாங்கலை.
அங்கே போய் குழந்தைய எழுப்பி விட்டு வந்துட்டுக்கிறான்ப்பா. குழந்தைய எழுப்பி விட்டு வந்து சிரிச்சுன்னு வரத்த பொறுப்பா.
எப்படிப்பா இவன்
பாலகனை போய் எழுப்பி விட்டு வந்துட்டுக்கிறான்ப்பா, இளைய மகனை. ஏன்டா இது மாதிரி பண்ணுற, என்னடா கிடைக்குது? புள்ளையா இல்லை வேற யாருன்னா வந்து பிறந்துக்கிறாங்களா?
இவன் உனக்கு மணிக்கு ஆகுதுடா போடா.
அரக்கங்கிறங்க எதனா?
டேய் துணிக்கு போட்டு போ, கிளம்பு.
என்னப்பா? சரி, ஓகே.